என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களும் புரிதல்களும் அவை உணர நேரமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது விலை மதிப்பில்லா பொக்கிஷங்கள். அவை எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள் மிக குறைவு. சில நேரங்களில் என்ன நடக்கின்றது என்றே பலரால் புரிந்து கொள்ள முடியாத நிலை. ஏதோ ஒன்று அவர்களை ஒரு இடத்திற்கு இழுத்து செல்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். நேர்மறை பாதை என்றால் பிரச்சனை இல்லை. எதிர்மறை பாதை என்றால் விதியின் வசமும் மாயையின் வசமும் யாராலும் அதை தடுக்க முடியாது நீ அதில் பயணிப்பதை. ஆனால் இரண்டு பொக்கிஷங்கள் உன் உயிரான சாயப்பா மேல் இருந்தால் நிச்சயம் உன் பாதை கடினமானதாக இருக்காது. அவை மனம் அலையாத பொறுமையும் விசுவாசத்துடன் கூடிய நம்பிக்கையும் இருந்தால் நீ மலை உச்சியில் நின்றால் கூட என் கையை உனக்கு நான் கொடுப்பேன். ஏனென்றால் அந்த இடத்தில் இருப்பது என் பிள்ளை நீ. என் பிள்ளையான நீதான் என் உயிர் என்று சொல்கின்றேன். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவுகள் சில நேரம் சரியாக இருக்கலாம், சரியில்லாத முடிவுகளாகவும் இருக்கலாம். நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் முதலில் மனதை அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறக்கும். வாசல் திறக்கும்போது பயணத்தை நேர்மையாக, மன உறுதியுடன், நம்பிக்கையால், கடின உழைப்புடன் செய்ய ஆரம்பி. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் உனக்கு நான் தருகின்றேன். நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என் பிள்ளை நீ. உன் அன்பு உண்மையானது, பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் உன் அப்பாவின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உண்டு தங்கமே. என் அன்பை பெற்ற என் உயிரின் துடிப்பு நீதான். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் அரவணைப்பிலேயே நான் உன்னை வளர்ப்பேன். கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம். உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே.
என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழப் போகின்றாய். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் saiappa உன் அருகில் தான் உள்ளேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு, நீ நன்மையடைவாய். வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். ஒருவர் மிகவும் நேர்மையானவராக இருக்கக்கூடாது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையானவரே முதலில் வீழ்த்தப்படுகின்றார். நீ என் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. உன்னை தூசி என நினைக்கும் அனைவருக்கும் நீ தூசியாய் இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் உறுத்திக் கொண்டே இருக்கும். கலங்காதே தங்கமே. உன்னை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இரு. உனக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இரு. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. ஆனந்தத்தை தரும் இந்த ஆனந்த சாகியாக உனதருகில் நான் இருக்கின்றேன். இந்த நிமிடம் முதல் நான் உன்னுடன் தான் இருப்பேன். இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான் இனி. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. இனி சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என் உயிராய் நீ இருப்பாய். நீ எந்த காரியத்தை பற்றியும் யோசிக்காமல் உன் மனதை என்னை பற்றி யோசிக்கவே. அனைவரிடமும் அன்புடன் பழகு. யாரை பற்றியும் வீண் விவாதம் செய்யாமல் சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லிக் கொண்டே இரு. இனி உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உலகம் உன்னை நூறு முறை கீழே தள்ளிவிடக்கூடும். ஆனால் நான் உன்னை ஆயிரம் முறை எழுப்பி விடுவேன் குழந்தையே. கலங்காதே. தொலைவில் இருப்பதை தேடுவதை விட அருகில் இருப்பதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். உன்னை ஒருவர் மிகவும் மரியாதையுடன் நடத்தினால் அதைவிட அதிகமாக நீ அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதுவே தர்மம் குழந்தையே. உரிமை உள்ள உறவும் உண்மை உள்ள அன்பும் நேர்மை உள்ள நட்பும் நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டுப் போவதும் இல்லை, தோற்றுப் போவதும் இல்லை. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். காலம் ஒருவனை அறிவாளி ஆக்கலாம், ஆனால் அன்பு மட்டுமே அவனை சிறந்த மனிதனாக்கும். வழி இருப்பது உண்மை, தேடுவது நம் திறமை. இளநீர் போல சிறப்பானது எல்லாம் சற்று உயரத்தில் தான் இருக்கும். சிரமம் பட்டால்தான் அது உனக்கு கிடைக்கும். சில சண்டைகள் எல்லாம் பிடிக்காததால் வருவதில்லை, அளவுக்கு மீறி பிடித்ததால் வருவது தான். இங்கு எல்லா வெற்றிக்கும் முயற்சித்தான் முதல் படி. அதை நீ கடைப்பிடி. முன்னோர்கள் சொன்னபடி. ஒரு மனிதன் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, சரியான பெண்ணை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? அவனது தந்தை பதிலளித்தார், சரியான பெண்ணை கண்டுபிடிப்பதை மறந்துவிடு, சரியான ஆணாக இருப்பதில் கவனம் செலுத்து என்று. பெண்களால் ரகசியம் காக்க முடியாது என்பது சரியல்ல. பெண்களால் ரகசியம் காக்க முடிவதால் தான் நிறைய ஆண்கள் இங்கு தலைநிமிர்ந்து நடக்க முடிகின்றது. நம் சுயமதிப்பை இழந்துதான் ஒருவரின் அன்பையும் நெருக்கத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு தனியாக இருப்பதே மேல் குழந்தையே. கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் நான் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். அன்போடு நித்தமும் தேடி வருபவரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். வலிகள் அத்தனை எளிதல்ல. கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். என் தங்கமே, உன் தகுதிக்கும் திறமைக்கும் கிடைத்த வெகுமதி நான் உனக்கு பெற்றுத் தந்தது. உண்மையான முயற்சிக்கு பலனைத்தான் நீ பெற்றுள்ளாய். உன்மேல் பொறாமை கொண்டவர்கள் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும். நீ மனம் தளராதே. உன் பின்னாடி பேசுபவர்கள் உன் முன் பேச தகுதியற்றவர்கள். உன்னை வழிநடத்துபவன் நான் அல்லவா? எதற்காக நீ கலங்குகின்றா? நான் உனக்கு துணையாக இருக்கும் உன் கடவுள். இன்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பி வழிபடு. உனக்கு நல்லதே நடக்கும். அமைதியாய் இரு மனமே. இந்த நிலையும் மாறும். என் அருளால் இதுவும் கடந்து போகும். அச்சமோ வலியோ உங்களை அழுத்தும் போது எனது Sai சச்சரிதத்தை உங்கள் நெஞ்சுக்கு நெருக்கமாக வைத்து என் நாமத்தை உச்சாடனம் செய்யுங்கள். உங்களது வேதனைகள் மறைந்து மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு.
சகித்துக்கொள். உனது கஷ்டங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு. எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் Sai உன்னுள்ளேயே இருக்கின்றேன். இனி எல்லாமே ஜெயம்தான். நாம் நேசித்தவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் நலமாக வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதே உண்மையான அன்பு குழந்தையே. உன் அருமை பெருமை தெரியாதவர்களுக்கு எதையுமே புரிய வைக்காதே. உன் அருமை தெரிந்தவன் நான் உன்னுடன் இருக்கும்போது எதை நினைத்தும் கலங்காதே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நான் இருக்கையில் பதட்டம் எதற்குனக்கு? நன்மையை மட்டுமே நான் செய்வேன். உந்தன் கண்ணீருக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாயிருக்கலாம். உன் சிரிப்பிற்கு நிச்சயமாக நான் காரணமாக இருப்பேன் குழந்தையே. கவலையை விடு. தாய் என்றும் தந்தை என்றும் என்னை கண்டாய். சாய்ராம் என்று என் காலை தொட்டு வணங்கினார். என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி துரோகங்கள் ஆயிரம் உள்ளது. பயப்படாதே, அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள். எப்படி வாழ்வதென்று விழும் ஒவ்வொரு நொடியும் வழிகாட்டும். என் தங்கமே, என்னை சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்க்கும் உன்னை எப்படியெல்லாம் வைத்து அழகு பார்க்க ஆசைப்படுகின்றேன் தெரியுமா? நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். தைரியமாக செல். உன்னை வழி நடத்துவது நான். உனக்கு சாதகமாக இந்த சூழ்நிலையை மாற்றித் தருகின்றேன் என்று நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். தேவைப்படும் போது தானே நம்மை தேடுகின்றார்கள் என வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. மின்சாரம் இல்லாத போது தேடும் மெழுகுவர்த்தியாகவாவது இருக்கின்றோமே என பெருமைப்படு குழந்தையே. என்னிடம் வந்து சரணடைந்த உனக்கு இனிமேல் வாழ்க்கையில் என்றுமே வெற்றித்தான். அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று வாழ நீ ஆரம்பித்து விட்டால் அப்பொழுதே உன் நிம்மதி உன்னை விட்டு போய்விடும். எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டுமே தெரியும். அருகில் சென்று பார்த்தால் மட்டுமே தெரியும் அவர்கள் கண்ணீரால் உருகுவது. உறுதியோடும் பொறுமையோடும் இரு. எல்லா துன்பங்களும் தற்காலிகமானது தான் குழந்தையே. உன்னை நீயே வருத்தப்படுத்தினது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. என் ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருவேன். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு தங்கமே. சகித்துக்கொள். என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன். நீ அமைதியாக இருந்தாலும் உன்னிடம் பிரச்சனை செய்வதற்காகவே வருகின்றார்கள். நீ உன் கர்மாவை அனுபவித்து முடித்து விட்டாய். ஆனால் அவர்களோ இப்போது தான் அந்த கர்மாவை அனுபவிக்க நுழைகிறார்கள். நீயோ என் Sai இருக்கின்றார் என்று அமைதியாக என்னிடம் முறையிட்டாய். அப்போதே உன் கர்மா முடிந்துவிட்டது குழந்தையே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ இப்போது தனியாக இல்லை, உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. நீ யாரும் இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. நீ தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கைக்கு உரிய வெற்றி பயணம். உன் தவறை உணர்ந்து உன் மனதை மாற்றி என்னை பூஜித்து வழிபடு. நீ அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகி விடுவாய். உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தூரமும் வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது. அனைத்து சூழ்நிலையையும் ஒரே மாதிரியாக கருது. வருவது வரட்டும், விட்டு விடாதே. இதோ நானே உனக்காக வருகின்றேன். நான் உன்னை பல ஜென்மங்களாக பார்த்து வருகின்றேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் பாதையை நீ மறக்கும் பொழுது நான் உன்னை சரியான பாதையில் வழிநடத்தவே இங்கு உள்ளேன். நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். பொறுமையுடன் இரு குழந்தையே. உன் கண்ணீரை நான் அறிவேன். என் குழந்தா, நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷத்தில் மூழ்கடிக்கப் போகின்றேன். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, நான் தாமதிக்கின்றேன் என்றால் நான் தரமான செயலை உனக்கு ஏதுவாக செய்யப் போகின்றேன் என்று புரிந்து கொள் குழந்தையே. உன்னை தலைநிமிர செய்வேன். தஞ்சமடைந்த யாரையும் நான் கைவிடுவதே இல்லை. யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்களே எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழிகளை நம்புங்கள், நீங்கள் நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். என் முன் நீங்கள் பக்தியோடு உங்கள் கரங்களை நீட்டினால் இரவு பகல் என்றில்லாமல் எப்போதும் எங்கும் உங்களுடனே நான் இருப்பேன். உங்கள் இதயத்தை என் இருப்பிடமாக்கிக் கொள்வேன். சகல ஜீவராசிகளுக்குள்ளும் நானே இருக்கின்றேன். என்னை வணங்கினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆகிவிடுவீர்கள். உன் மனம் இப்போது தேவையில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. மனதின் வேலையே சலனமடைவது தான் குழந்தையே. உணர்வுகள் அதன் வேலையை செய்யட்டும். ஆனால் உன் உடல் கட்டுக்குள் இருக்க வேண்டும். அதற்குத்தான் நீ என்னிடம் வந்துள்ளாய் என்பதையும் மறந்து விடுகின்றா.
நான் இருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் உதவி உனக்கு கிடைக்கும். என் பிள்ளைகள் எதற்கும் ஆசைப்பட தேவையில்லை. நானே அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் குழந்தையே. விரைவில் அதிசயம் நடக்கும். நீ மகிழ்ச்சி அடைவா. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றா. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.